அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. நிச்சயமாக வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்று சாட்சி கூறியவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். என்னுடைய பழைய பேர் வந்து வசந்த். இப்போ இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் என்னுடைய பேர் அப்துல் மாலிக். அல்ஹம்துலில்லாஹ். நான் வந்து இந்து குடும்பத்துல பிறந்து கோனார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சாதிய பின்புலம் இருக்கக்கூடிய ஒரு இந்து மதத்துல பிறந்து நாத்திகனா வளர்ந்தேன். கடவுள்லாம் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விவாதங்கள் செஞ்சிருக்கிறேன் என்னுடைய நண்பர்கள் கூட. அப்போ அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபது லாக்டவுன் வரும்போது இஸ்லாமிய மார்க்கத்தை வந்து என்னுடைய வாழ்வியல் நெறியா நான் வந்து ஏற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டதுக்கப்புறம் என்னுடைய நண்பர்கள், என் கூட படித்த நண்பர்கள், இன்னும் அதிகமான கிறிஸ்தவ சகோதரர்கள் புதுசாக அறிமுகமாகும் போது அவங்க என்கிட்ட கேட்குற பிரதானமான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, நாத்திகவாதியா இருந்த நீங்க கிறிஸ்டியானிட்டி ஏத்துக்காம எதுக்காக இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டீங்க அப்படிங்கிறது தான் அதிகமா என்னுடைய நண்பர்களும் சரி, புதுசா என்கிட்ட பேசுற கிறிஸ்டியன் ஃப்ரெண்ட்ஸும் கேட்குற ஒரு கேள்வி. எதனால கிறிஸ்டியானிட்டி ஏத்துக்காம இஸ்லாத்தை ஏன் ஏத்துக்கிட்டீங்க அப்படின்னு கேட்பாங்க. நான் என்ன கண்ணோட்டத்தோட கிறிஸ்டியானிட்டியை படிச்சு பார்த்தேன், அதை புரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்பட்டனோ அதே கண்ணோட்டத்தோட கிறிஸ்தவ மக்களும் பார்க்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல பயனுள்ளதா இருக்கும். இப்போ இந்த காணொலியை பார்க்கக்கூடிய கிறிஸ்டியன் ஃப்ரெண்ட்ஸ் சகோதரர்கள், நான் என்ன பார்வையோட பைபிளை படித்தேன், என்ன பார்வையோடைய கிறிஸ்டியானிட்டியை அணுகுனேன் அப்படிங்கிறத அவங்களும் ஒரு வாட்டி யோசிச்சு பார்த்தாங்க அப்படின்னா சிறப்பாக இருக்கும். என்ன நோக்கம் அப்படின்னா, எனக்கு வந்து தெளிவாக தெரியும் பரலோக ராஜ்யம்னு ஒன்று இருக்குது, அதாவது இறந்ததுக்கு அப்புறம் டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட்னு ஒன்று இருக்குது, சொர்க்கம் நரகம்னு இருக்குது, இறைவன் ஒருவன் தான் அப்படிங்கிறது கிளியரா தெரிஞ்சது. அப்போ நம்ம சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னா பைபிள் ஓகேவா, பைபிளை படிச்சு கிறிஸ்டிய கிறிஸ்டியனா நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னு சொன்னா சொர்க்கத்துக்கு போயிடலாமா, பரலோக ராஜ்யத்துல ஜெயிச்சிடலாமா அப்படிங்கிற இந்த கண்ணோட்டத்தோட. ஏன்னா இந்த உலகத்துல வந்து ஆஹ் நமக்கு வந்து நோய் குணமாகணும், ஆஹ் பணம் அதிகமா வரணும், வீடு, இந்த மாதிரியான அவங்க மிராக்கல்னு சொல்லுவாங்கல்ல, இந்த மாதிரி சின்ன சின்ன அடையாளங்கள் அதுவே எனக்கு போதும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா நான் வந்து கிறிஸ்டியனாவே என்னுடைய லைஃப்பை வந்து பின்தொடர்ந்துருக்கலாம். ஆனா எனக்கு தேவை இந்த உலகத்துல இந்த அற்பமான அடையாளங்களோ, இந்த சின்ன சின்ன மிராக்கல்னு இவங்க சொல்லக்கூடிய அந்த விஷயங்களோ அது எனக்கு தேவையில்லை. என்னுடைய நோக்கம் என்ன அப்படின்னா பரலோக ராஜ்யத்துல நான் ஜெயிக்கணும். அதுக்கு நான் என்ன செய்யணும், அதுக்கு பைபிளும் கிறிஸ்டியானிட்டியும் போதுமானதா, இந்த கண்ணோட்டத்தோட தான் நான் வந்து பைபிளை அணுகினேன். பைபிளை வந்து படிக்கிறேன். ஃபர்ஸ்ட் சாப்டர் ஆதியாகமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஃபர்ஸ்ட் சாப்டரை எடுத்து படிக்கும் போதே ரொம்ப நம்ப முடியாத ஒரு விஷயம்.
சொல்லப்போனா நான் வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கடவுளை பத்தி தெரியாத யாரோ இந்த புக்கை எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல அதுக்கான வசனங்கள் இருந்துச்சு. எப்படி பைபிள் வந்து அப்போ கடவுள் கடவுளுடைய வசனம் இல்லையா, அவர் சொல்லி இதெல்லாம் நம்ம எழுதலையா அப்படின்னு கேட்டோம்னா, அடிப்படையான ஒரு விஷயம், ஆதம் ஏவாள் வந்து ஒரு பழத்தை சாப்பிட வேணாம்னு கடவுள் சொல்றாரு. அந்த பழத்தை வந்து சாப்பிட்டுறாங்க. கடவுள் வந்து அந்த மனிதர்களுக்கு சாபம் கொடுக்குறார். ஆணுக்கு என்ன சாபம் கொடுக்குறாருன்னா, நீ வந்து வியர்வை சிந்தி உழைச்சி தான் சாப்பிட்டாகணும். இது ஆணுக்கான ஒரு பனிஷ்மெண்ட், தண்டனையா ஒரு சாபமா கொடுக்கப்படுது. பெண்ணுக்கு என்ன தண்டனை கொடுத்தாரு அப்படின்னா, குழந்தைய பெற்றெடுக்கும் போது பிரசவ வேதனை, உனக்கு வந்து கடுமையான வலியை சுமந்துதான் நீ குழந்தைய பெற்றெடுப்ப. இதுதான் பெண்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு தண்டனை, ஒரு சாபம். அப்போ நம்ம யோசிச்சு பார்க்கும்போது என்ன அப்படின்னா, ஆடு மாடுலாம் இருக்குல்ல, கோழி மற்ற உயிரினங்கள்லாம். இப்போ ஒரு கிறிஸ்டியன் நார்மலா போய் ஒரு வெட்டினரி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அந்த டாக்டர் கிட்ட கேட்டாருன்னா, எல்லா உயிரினமும் பிரசவிக்கும் போது வலியை சுமந்து தான் பெத்தெடுக்கும். அப்போ ஆதம் ஏவாள் ஒரு மனிதர்கள் செஞ்ச தவறுக்காக மிருகங்களுக்கு ஏன் இப்படி ஒரு சாபத்தை கொடுக்கணும்? அந்த மிருகங்கள் என்ன தவறு செஞ்சது? அப்ப இதை யோசிச்சு பார்க்கும்போது என்னுடைய கிறிஸ்தவ நண்பர்கள்ட்டையும் நான் கேட்டிருக்கிறேன், ஆதம் ஏவாள் தப்பு செஞ்சா அவங்களுக்கு மட்டும் தண்டனை கொடுக்க வேண்டியது தானே, மிருகங்கள் என்ன தப்பு செஞ்சுது, அது ஏன் ஆஹ் குழந்தைகளை பெற்றெடுக்கும் போது வலியோட பெத்தெடுக்குது, அதுக்கு என்ன தவறு செஞ்சுது? அப்படியே அதுக்கு தண்டனை கொடுத்தாலும் அதால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுமா? மனுஷங்களுக்குன்னா நீ இந்த தப்பு செஞ்சா அதனால உனக்கு இந்த தண்டனை கொடுக்குறோம் அப்படின்னா நம்மளால புரிஞ்சிக்க முடியும். ஆனா மற்ற உயிரினங்களுக்கு ஏன் இப்படி ஒரு பனிஷ்மெண்ட்? அப்ப நம்ம லாஜிக்கா யோசிச்சு பார்க்கும்போது புரியுது, இயல்பா நடக்கக்கூடிய ஒரு விஷயத்த கடவுள் பனிஷ்மெண்ட் கொடுத்தார் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறாங்க. அப்போ இந்த முதல் சாப்டரை படிக்கும் போதே இது இறைவனுடைய வேதமா? ஏன்னா இப்ப நான் ஒரு புக் எழுதுறேன்னு வச்சுங்களேன், எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு நபர் இருக்கிறார். அவரை பத்தி நான் ஒரு புக் எழுதுறேன் அப்படின்னு சொன்னா அவரை அவரை வந்து மட்டம் தட்டுற மாதிரி நான் எழுத மாட்டேன். அவரை வந்து புகழ்ந்து பேசக்கூடிய மாதிரி தான் நான் எழுதுவேன். அவருடைய கண்ணியம் குறைபடுற மாதிரி நான் எந்த விஷயத்தையும் எழுத மாட்டேன். அப்போ பைபிளை எழுதுனவங்க ஏன் இதை பத்தி சிந்திக்கல? கடவுள் எப்படி மனுஷன் செஞ்ச தப்புக்கு மிருகங்களுக்கு தண்டனை கொடுப்பார்? அப்ப இது இறைவனோட இறைவனை பத்தி தெரியாத யாரோ ஒருத்தர் தான் இதை வந்து எழுதியிருக்கிறார் அப்படிங்கிறது பேசிக்காவே அடிப்படையிலே வந்து புரிய ஆரம்பிச்சது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஜீசஸ் யாரு, கடவுளா அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய வசனங்கள் இருக்குது. அவர் கடவுள் இல்லைன்னு சொல்றக்கூடிய வசனங்களும் இருக்குது. நானும் பிதாவும் ஒன்றா இருக்கிறோம், என்னை கண்டவன் பிதாவை கண்டான். அதாவது நான் கடவுள்னு சொல்ற வசனமும் இருக்குது, நான் கடவுள் இல்லைன்னு சொல்ற வசனமும் இருக்குது. அப்போ இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? என்னுடைய நண்பர்கள்ட்ட கேட்டா ஜீசஸ் யாருங்கிறதையே வந்து தெளிவா சொல்ல மாட்டாங்க. ஒரு வாட்டி ஜீசஸ் வந்து கடவுளுடைய குமாரன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் இன்னும் சில ரெண்டு மூணு கேள்விகளை நம்ம கேட்கணும் அப்படின்னா, ஜீசஸ் வந்து கடவுளுடைய குமாரன் கிடையாது, கடவுளே மனுஷ ரூபத்துல இந்த உலகத்துக்கு வந்தார் அப்படின்னுவாங்க. அப்போ மாத்தி மாத்தி சொல்லும் போது சரி பைபிளே நம்ம பார்த்துக்குவோம் அப்படின்னு யோசிக்கும் போது லாஜிக்காக தான் யோசிச்சேன். அப்போ ஜீசஸ் யாருங்கிறது தெளிவா தெரிஞ்சிருச்சு.
ஒரு வசனம் இருக்குது, மார்க் பதிமூணுல முப்பத்தி ரெண்டாவது வசனம். இந்த வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, இதை சொல்றதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு ஒன்று சொல்றேன். உங்களுக்கு உங்களுக்கு முன்னாடி ஒரு ஆப்போசிட்ல ஒரு கிறிஸ்தவ நண்பர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஒரு மூணு லிட்டர் வாட்டர் can எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு லிட்டர் வாட்டர் can தனித்தனியா சின்ன சின்னதா எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மூணு லிட்டர் வாட்டர் கேன்ல இருக்கிற தண்ணியும் அந்த ஒரு ஒரு லிட்டர் வாட்டர் can ஃபுல்லா ஃபில் பண்ணிருங்க. இப்போ ஆப்போசிட்ல இருக்கிற உங்க கிறிஸ்தவ நண்பர்கள்ட்ட கேளுங்க, இந்த மூணு தண்ணி கேன் இருக்குல்ல தனித்தனியா, இதுக்கு இடையில குவான்டிட்டிலேயோ கலர்லேயோ சுவையிலேயோ நிறத்திலேயோ ஏதாவது டிஃப்ரெண்ட் இருக்குமா அப்படின்னு கேளுங்க. என்ன சொல்லுவாரு? நீங்க யோசிச்சு சொல்லுங்க. உங்களுக்கு ஒன் ஹவர் டைம் இல்லை ஒன் டே ஃபுல்லாக டைம் எடுத்துக்கோங்க, ஒன் வீக் டைம் எடுத்துக்கோங்க. ஆனா இந்த மூணு தண்ணி கேன்லையும் நீங்க டிஃப்ரெண்ட்டை சொல்லி ஆகணும். அவரால் முடியுமா? எந்த மா எந்த டிஃப்ரெண்ட்டும் அவரால் சொல்ல முடியாது. இப்போ பிதா, சுதன், பரிசுத்தாவி இது மூணு ஒண்ணு அப்படின்னு சொன்னா பிதாவுக்கு என்ன தெரியுதோ அது குமாரனுக்கும் தெரியும், குமாரனுக்கு என்ன தெரியுதோ அது பரிசுத்தாவியானவருக்கும் தெரியும். ஒருவேளை ஒருத்தரா இருந்திருந்தா, மூணு ஒன்னா இருந்திருந்தா. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து ஒரு பத்து பாஞ்சு கெட்டப்ல போறாருன்னு வச்சுங்களேன். அவருடைய உருவம் என்ன வேற வேறையா இருக்கலாம். அவரு விக்கு வைக்கிறதா இருக்கட்டும், ட்ரெஸ் கோடா இருக்கட்டும், நிறைய தோற்றத்துல ஒரு மனுஷனால வந்து மக்களுக்கு மத்தியில போக முடியும் மாறு வேஷத்துல. ஆனா அவருடைய நாலேஜும் அவருக்கு எத்தனை லாங்குவேஜ் தெரியுமோ அத்தனை லாங்குவேஜ் மறந்து போக போறது கிடையாது. அவருடைய லாங்குவேஜ் ஒவ்வொரு வாட்டி அவர் கெட்டப் சேஞ்ச் பண்ணும் போது மாற போறது கிடையாது. அவருடைய அறிவு ஆற்றல் அப்படிங்கிறது நிலையானது தான். அப்போ பிதா, சுதன், பரிசுத்தாவி கடவுள் தான் இந்த மூணு தல தன்மையிலையும் இயங்குறார் அப்படின்னு சொன்னா கடவுளுக்கு தெரிஞ்சது இயேசுவுக்கும் தெரியணும், பரிசுத்தாவியானவருக்கும் தெரியணும். மார்க் பதிமூணு முப்பத்தி ரெண்டாவது வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஜீசஸ் சொல்றாரு, டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட், அவருடைய இரண்டாம் வருகை எப்போ நடக்க போகுது அப்படிங்கிறத பத்தி அவர் கூட இருந்த தோழர்கள் அவர்கிட்ட கேட்கிறாங்க. அதுக்கு ஜீசஸ் சொல்றாரு, அந்த நாளையும் அந்த நொடியையும் என் பிதா ஒருவரை தவிர வேறு யாரும் அறியான், வானத்தில் உள்ள தூதர்களும் அறியான், பூமியில் உள்ள குமாரனாகிய நானும் அறியேன். ஓப்பனா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட் என்னைக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு தெளிவா சொல்லிட்டாரு. இப்போ நம்மளுடைய கிறிஸ்தவ சகோதரர்கள் யாராவது பிதாசுதன் பரிசுத்தாவி மூணு ஒண்ணு அப்படின்னு சொன்னாங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த மூணு லிட்டர் தண்ணி கேனுக்கு உள்ள டிஃப்ரெண்ட்டை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்க இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுங்க தாராளமா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சேன். அவங்களால பதில் சொல்ல முடியல. ஜீசஸ் வந்து கடவுள் இல்லை அப்படிங்கிறது தெளிவா புரிஞ்சிருச்சு. என்ன காரணத்துக்காக அவர் இந்த உலகத்துக்கு வந்தார்? ஜீசஸ் நமக்கு எதுக்கு தேவை? இப்போ பொதுவா சமீபத்துல கூட ஒரு பாஸ்டர் பேசியிருந்த ஒரு வீடியோ பார்த்தேன். அதுல அவர் சொல்றாரு, நீங்க எல்லா மத வேதத்தையும் கொண்டு வாங்க, உட்காந்து டிபேட் செய்யுங்க, ஆனா அன்பை தாண்டி உங்களால வேற எதையும் ஜெயிச்சிட முடியாது. ஜீசஸ் வந்து அன்பானவர், அவர் வந்து தன்னுடைய உயிரையே தியாகமா கொடுத்து உலக மக்களை ரட்சித்தார். இந்த அன்பை இந்த அன்புக்கு உங்களால வேற எதையும் வந்து கம்பாரிசன் கொண்டு வர முடியாது அப்படின்னு அவர் பேசியிருந்தார்.
இப்போ அவங்க பிரதானமா சொல்லக்கூடிய ஜீசஸ் இந்த உலகத்துக்கு ஏன் வந்தாருங்கிற கான்செப்ட் அடிப்படையில சொல்லிடுறேன். கிறிஸ்டியானிட்டியை பத்தின ஒரு சின்ன சுருக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, ஆதம் ஏவாள் வந்து தவறு செய்யறாங்க, அந்த பழத்தை சாப்பிட்றாங்க, இறைவன் வந்து தண்டனை கொடுக்குறார். பிறக்கிற ஒவ்வொரு குழந்தையும் பாவத்துல பிறக்குது. இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஆதி பாவம் அல்லது ஜென்ம பாவம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாவத்துல தான் எல்லா குழந்தைகளும் பிறந்து இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இந்த பாவத்திலிருந்து நம்மளை மீட்கணும் அப்படின்னு சொன்னா ஒரு மேசியா, மீட்பர் வந்தாகணும். அவர் யாருன்னா அவர்கிட்ட பாவம் இருக்கக்கூடாது. இப்படியான ஒரு நபர் இந்த உலகத்துக்கு வந்து இறந்து மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தா மட்டும்தான் இந்த ஆதி பாவம் ஜென்ம பாவத்திலிருந்து மனிதர்களை நீக்க முடியும். இதுதான் கிறிஸ்டியானிட்டிய பேசிக். இதை தவிர வேற எந்த கான்செப்டும் இல்லை. அவர் வந்து ஒரு சூப்பர் ஹீரோவா காமிக்கிறதுக்கு இதுதான் மெயின். இப்போ இதை லாஜிக்கா நம்ம பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். இதுல என்ன அப்படின்னா, இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் இப்போ நீதிபதி ஆக போறீங்க, ஜட்ஜ் ஆக போறீங்க. நான் வந்து ஒரு அக்யூஸ்டை கூட்டிட்டு வரேன். அவர் வந்து இந்த உலகத்துல என்னெல்லாம் பெரிய பெரிய தப்பு இருக்கோ அது எல்லாத்தையுமே பண்ண ஒருத்தர். கன்ஃபார்மா அவர் தான் குற்றவாளிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. இப்ப நீங்க எல்லாருமே நீதிபதி. அந்த பெரிய தப்பு செஞ்சாருல்ல, அவர் இருக்கிறாரு, கூடவே அவருடைய பையனையும் நான் கூட்டிட்டு வருவேன். அந்த பையன் எந்த தப்பு செஞ்சது கிடையாது. இப்ப இங்க இருக்கிற நீதிபதிகள் நீங்க என்ன செய்ய போறீங்கன்னா, அவர் குற்றவாளிங்கிறது கன்ஃபார்ம், ஆனா அவருக்கும் தண்டனை தரணும். அவருக்கு என்ன தண்டனை கொடுக்குறீங்களோ அதே தண்டனை அவர் பையனுக்கும் தரணும். எத்தனை பேர் தருவீங்க சொல்லுங்க?
அப்பா கூட வந்து அவரு தப்பு செஞ்சாரு, அவரு தானே தப்பு செஞ்சாரு, அவன் பையன் என்ன தப்பு செஞ்சான்?
எதனால? சும்மா கொடுங்க. தப்பு செஞ்சவருக்கு மட்டும்தான் தண்டனை கொடுக்கணும், அதான நீதி.
தண்டனை. ஆமா,
சரி, கடவுளால படைக்கப்பட்ட ஒரு சாதாரண மனிதர்கள் நமக்கே தெரியுது இல்ல, கடவுளுக்கு தெரியாதா? ஆதமேவால் தப்பு செஞ்சா அவங்களுக்கு மட்டும்தான் கடவுள் தண்டனை தருவாரு. பைபிளுடைய ஒரு வசனம் சொல்லுது, என்னுடைய தாய் என்னை கருவிலேயே பாவத்தில் சுமந்து பெற்றெடுத்தாள். இது எப்படி சாத்தியம்? இப்ப பைபிள் படி பார்த்தா ஆதம் ஏவாள் செஞ்ச தப்புக்கு பிறக்கிற ஒவ்வொரு குழந்தை மேலையும் பாவத்தை போட்டது கடவுள். அந்த தப்புல இருந்து அந்த மனிதர்களை காப்பாற்றணுங்கிறதுக்காக அவரே ஒருத்தனை அனுப்பி அவர் இறந்து மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தாருங்கிறது தான் கிறிஸ்டியானிட்டியுடைய கான்செப்ட். இப்போ பேசிக்கா என்ன கேட்கிறோம், ஒரு சாதாரண அற்பமான தே தேவனை விட, அதாவது கிறிஸ்துவ மக்களுக்கு புரியணும் மாதிரி சொன்னா, தேவனை விட கடவுளை விட நம்ம வந்து ஞானத்துல உயர்ந்தவங்க கிடையாது. அவன் கொடுத்த அறிவை வச்சுதான் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். நமக்கே தெரியுது, ஒருத்தர் தப்பு செஞ்சா அவருக்கு மட்டும்தான் தண்டனை தரணும், தப்பு செய்யாத அவருடைய பையனுக்கு தண்டனை கொடுக்க கூடாதுன்னு நமக்கு தெரியுது. அப்ப அப்படி இருக்கும்போது தேவன் எப்படி இவ்வளவு பெரிய அநியாயத்தை செஞ்சிருப்பார்? பிறக்கிற ஒவ்வொரு குழந்தை மேலேயும் பாவத்தை அவர் எப்படி சுமத்தி இருப்பார்? ஆதமேவால் செஞ்ச பாவத்துக்கு அவங்கள தானே தண்டிச்சிருக்கணும். இப்ப பைபிள் படி பார்த்தா தப்பு செஞ்சது கடவுள், யாருக்கு தண்டனை கொடுக்கணும்? கடவுள் தப்பு செய்வாரா?
ஆனா பைபிளுடைய ஒரு வசனம் சொல்லுது, எசேக்கியேல் பதினெட்டுல இருபது, தந்தையினுடைய அக்கிரமத்தை மகன் சுமக்க மாட்டார், மகனுடைய அக்கிரமத்தை தந்தை சுமக்க மாட்டார். நன்மார்கனுடைய நன்மார்க்கம் அவன் மீதுதான் இருக்கிறது, தீயவனுடைய துர்மார்க்கம் அவன் மீதுதான் இருக்கிறது. பைபிளுடைய வசனம் தெளிவா சொல்லிருச்சு, அப்பாவுடைய பாவம் பையனுக்கு வராது, பையனுடைய பாவம் அப்பாவுக்கு போவாது. இப்ப இப்படி பார்த்தா ஆதம் ஏவாள் செஞ்ச பாவம் அவங்களுக்கு மட்டும்தான். பிறக்கிற ஒவ்வொரு குழந்தை மேலேயும் பாவம் கிடையாது. யாருமே இங்க பாவிகள் கிடையாது. பை பர்த்ல ஒரிஜினல் சின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆதி பாவம் ஜென்ம பாவம்ங்கிற ஒண்ணு கிடையவே கிடையாது. அல்லாஹ் குரான்ல தெளிவா சொல்லிட்டான், உங்களில் ஒருவருடைய பாவ சுமையை இன்னொருவர் சுமக்க மாட்டார். இதுதான் சத்தியம். கடவுளுக்கு தெரியும் எல்லாமே. அப்ப இப்படி இருக்கும்போது இந்த கான்செப்ட் எப்படி ஜீசஸ் இந்த உலகத்துக்கு வர வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ தெளிவா தெரிஞ்சிருச்சு ஜீசஸ் வந்து கடவுள் இல்லைங்கிறதும், ஆதி பாவம் ஜென்ம பாவம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டே இல்லை. தெரியாத யாரோ சிலர் இப்படி ஒரு கான்செப்டை உருவாக்கி ஜீசஸை வந்து சூப்பர் ஹீரோ லெவலுக்கு கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறதும் தெளிவா தெரிஞ்சிருச்சு. இப்போ இது எல்லா உண்மையும் தெரிஞ்சும் நான் வந்து கிறிஸ்டியானிட்டியை ஃபாலோ பண்ண முடியாது. பைபிளை வந்து என்னுடைய வாழ்வியல் நிறைய ஏற்றுக்கிட்டு அதை படிச்சு டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட் அன்னைக்கு போய் நின்றுட்டேன் அப்படின்னு சொன்னா, தேவனுக்கு முன்னாடி நான் நிற்கும் போது அவர் என்கிட்ட கேட்பாருல்ல, என்னால படைச்ச உனக்கே இவ்வளவு அறிவு இருக்குது இல்ல, தப்பு செஞ்சவனுக்கு மட்டும்தான் நீ தண்டனை கொடுக்கணும், தப்பு செய்யாதவங்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு உனக்கு நல்லா தெரியுது. அப்ப அப்படி இருக்கும்போது நான் எப்படி ஆதம் ஏவாள் செஞ்ச பாவத்துக்கு எல்லா மனிதர்கள் மேலேயும் பாவத்தை போடுவேன், அதுல இருந்து மீட்கிறதுக்கு நானே ஒருத்தரை அனுப்பணும் அப்படின்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்கல்ல. இது முழுக்க முழுக்க கிறிஸ்டியானிட்டி அப்படிங்கிறது முழுக்க முழுக்க இறைவனுக்கு எதிரான ஒரு விசுவாசம். இந்த விசுவாசத்தோட நான் வாழ்ந்து இறந்து போயிட்டேன் அப்படின்னு சொன்னா பரலோக ராஜ்யத்துல நான் ஜெயிக்க முடியாது. இல்ல நாங்க வந்து இந்த உலகத்துல எங்களுக்கு அற்புதம் நடந்தா போதும், அடையாளங்கள் இது பண்ணா போதும், நோய் சரியானா போதும், பணக்கார ஆனா போதும், இது இந்த உலகத்தை மட்டுமே மையமா வச்சு வாழக்கூடிய கிறிஸ்தவ மக்கள் தாராளமாக அந்த கொள்கையில நீங்க அப்படியே பயணிக்கலாம். ஆனா யாருக்கு பரலோக ராஜ்யம் தான் முக்கியம், இந்த அற்பமான உலகம் எனக்கு தேவையில்லைன்னு முடிவு எடுக்கிறாங்களோ அவங்க கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தாங்க அப்படின்னு சொன்னா இந்த உலகத்துக்கும் மறுமை வாழ்க்கைக்கும் அவங்களுக்கு சிறந்ததா அமையும். இவங்களே யாரோ ஒருத்தர் ஒரு நாற்பது நபர்கள் சேர்ந்து இறைவனை பத்தி எந்த விதமான ஒரு கிளாரிபிகேஷனும் தெரியாத சில பேர் சேர்ந்து நாங்க ஒரு கான்செப்டை உருவாக்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி உருவாக்குனது தான் இந்த கிறிஸ்டியானிட்டி. அப்ப இந்த பேசிக்கே ஒரு ஆவரேஜா லாஜிக்கா யோசிச்சு பார்த்தோம்னு தெரிஞ்சா இந்த ரெண்டு கேள்வியிலேயே வந்து நமக்கு பதில் கிடைச்சிருச்சு. அப்ப இப்படி இருக்கும்போது எனக்கு தெளிவா தெரிஞ்சிருச்சு, கிறிஸ்டியானிட்டியை ஃபாலோ பண்ணி என்னால பரலோக ராஜ்யத்துல ஜெயிக்க முடியாது அப்படின்னு தெளிவா தெரிஞ்சிருச்சு. இப்ப குரான் எதுக்காக அப்ப இஸ்லாத்தை நான் ஏத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னா, அடிப்படையில இதுக்கு முன்னாடி நம்ம கேட்ட எல்லா கேள்விக்கும் குரான்ல தெளிவா பதில் இருக்கு. இறைவன் யார் அப்படின்னு சொன்னா நூத்தி பன்னெண்டாவது அத்தியாயம் சூரா இக்லாஸ்ல தெல்ல தெளிவா இறைவன்னா யாரு, அவனுடைய தகுதி, அந்த அந்தஸ்து என்ன அப்படிங்கிறது தெளிவா இருக்கு. குல் ஹூ அல்லாஹு அஹத், கூறுங்கள் இறைவன் அவன் ஒருவனே. கடவுள் ஒரே ஒருத்தர் தான், ரெண்டு பேரும் கிடையாது, மூணு பேரும் கிடையாது.
அல்லாஹ் உஸ்ஸமத், அந்த இறைவனுக்கு எந்த தேவையும் கிடையாது. லம் யலித் வலம் யூலத், அவன் பெறவும் இல்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை. கடவுளுக்கு அப்பா இல்லை, அம்மா இல்லை, குமாரனும் இல்லை, குமாரத்தியும் இல்லை. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அந்த இறைவனுக்கு நிகராக வேறு யாரும் இல்லை, வேறு எதுவும் இல்லை. அப்ப இவ்வளவு தெளிவா இருக்குது குர்ஆன்ல. ஆனா கிறிஸ்டியானிட்டியில நம்ம தேடி பார்த்தோம்னா அதுக்கான பதில் கிடையாது. இன்னும் நம்மள ஏன் கடவுள் படைச்சார் அப்படின்னு பைபிள்ல தேடி பார்த்தோம்னா, what is the purpose of our life, பைபிள்ல ஆன்சர் இல்லை. கடவுள் ஏன் மனுஷங்களை படைச்சார், ஆதம் ஏவாளை படைச்சார், அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஆனா அந்த காரணத்தை வந்து நம்ம அக்செப்டே பண்ண முடியாது, அப்படி ஒரு காரணம். ஆனா நம்மள ஏன் கடவுள் படைச்சாரு, நம்மளாம் ஏன் இப்ப இந்த பூமியில இருக்கிறோம், எதுக்காக படைச்சார் அப்படின்னு கேட்டா நமக்கு பைபிள்ல இருந்து பதில் கிடையாது. குர்ஆன்ல அல்லாஹ் தெளிவா சொல்லிட்டான், வமா ஹலகத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்காகவே அன்றி நான் படைக்கவில்லை. இன்னொரு வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அல்லதி ஹலகல் மௌத வல் அயாத்த லியபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, உங்களில் செயல்களால் யார் சிறந்தவர் என்பதை சோதிப்பதற்காகவே மரணத்தையும் வாழ்வையும் படைத்திருக்கிறேன். நீங்க நல்லது செய்றீங்களா கெட்டது செய்றீங்களான்னு சோதிக்கிறதுக்காக தான் இந்த உலகத்துக்கு அமைச்சிருக்கிறேன். நீங்க செய்யற ஒவ்வொரு விஷயமும் ரெக்கார்ட் ஆகிட்டே தான் இருக்கும். இறந்து மண்ணோட மண்ணா மக்கி போயிட்டா அதோட எல்லாம் முடிஞ்சு நீங்க நினைக்க வேண்டாம். உங்களுடைய விரல் ரேகை கூட மாறாம நீங்க எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி நான் திருப்பி உங்களை உயிர் தெழுப்புவேங்கிறான். அப்போ பரலோக ராஜ்யத்துல ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னா பைபிளுடைய ஒரு வசனத்தை ஞாபகப்படுத்திட்டு என்னுடைய உரையை நான் முடிக்கிறேன். சத்தியத்தை தேடுங்கள், அது உங்களை விடுவிக்கும் அப்படின்னு பைபிளுடைய ஒரு வசனம் இருக்குது. எங்க தேடணும் அப்படின்னா அதை எங்க தேடணுமோ அங்க தேடினா விடுதலை ஆகும் இன்ஷா அல்லாஹ். உங்களுடைய எல்லா கேள்விகளுக்குமான பதில் குர்ஆன்ல இருக்குது. இறைவன் யாருக்கு நேர் வழியை காட்டணும்னு நினைக்கிறானோ அவங்களுக்கு வந்து நேர் வழி கண்டிப்பா கிடைக்கும். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.